அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் 2025 July 15 ஒரு அப்டேட் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சேனலுக்கு மானிட்டைசேஷன் கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ நிறைய ஆப்ஷன், அதாவது நம்ம எனேபிள் பண்ணி வச்சிருந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே டிசேபிள் ஆயிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டால் நிறைய சேனலுக்கு பிரச்சனை வந்திருக்கு. என்னுடைய கிளைண்ட்ஸ், அதாவது என்னுடைய மெம்பர்ஷிப் சேனலில் நடந்திருக்கு. அந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு நடக்காமல் இந்த வீடியோவை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் ரன்னிங்கில் இருந்தாலும் ஆஃப் ஆகும், மானிட்டைசேஷன் கிடைக்காமலும் போகும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளார போகலாம் வாங்க. வணக்கம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா July 15 ஒரு பிக்கஸ்ட் அப்டேட் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து ஒரு 3 வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா, பார்ட் பார்ட்டாக போட்டிருக்கோம். இப்போ என்னுடைய பிளேலிஸ்ட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இந்த அப்டேட்டால் இப்போ நிறைய சேனல் ரிஜெக்ட் ஆகி இருக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதுபோல் உங்கள் சேனலுக்கு ஏதாவது இருந்தால் சரி பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்கள் சேனல் எதுக்காக டெலீட் ஆகுதுன்னே தெரியாமல் டெலீட் ஆகும். ஸோ கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய பிளேலிஸ்ட் இதுங்க. என்னுடைய பிளேலிஸ்ட்டில் 2025 monetization update அப்படின்ட்டு நியூவாக ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருப்பேன். சரிங்களா, இப்போ இந்த பிளேலிஸ்ட்டை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த வருஷத்துக்கான இந்த மாதத்தில் நிறைய அப்டேட் வந்திருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 9 வீடியோ போட்டிருப்பேன். இந்த மாதத்துலேயே இத்தனை அப்டேட் வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் புதிய யூடியூப்பர். ஸோ கண்டிப்பாக நான் வந்து எல்லாமே ஒரு சேர ஒரு பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை, மானிட்டைசேஷன் வீடியோ எல்லாமே கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்கள், 2025 big monetization new update அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன், ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், 2025 monetization update mass product content monetization violation July 15 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நான் சொல்லியிருப்பேங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒன்றுங்க. ஏன்னா ஒரு சேனல் எந்த ஒரு மிஸ்டேக்கே இல்லாமல் சொல்லாமல் ஒரு பாலிசி வயலேஷன் பாலிசி இல்லாமல் டக்குன்னு டிலீட் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ மன வருத்தத்துக்குள்ளாகும். ஸோ அது போல தாங்க இப்போ நிறைய சேனல் போயிட்டுருக்கு. அதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்னா, இன்னும் கிளியராக நம்ம சேனலில் ரொம்ப பொறுமையாக தான் வீடியோ இருக்கும். ஸோ தெளிவாக இருக்கும். இப்போ நான் டோட்டலாக வெளியே வந்துடுறேன். நீங்கள் க்ரோம் பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. சரிங்களா, க்ரோம் பேஜை ஓப்பன் பண்ணிக்கிட்டு க்ரோம் பேஜில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதில் போயிட்டு யூடியூப் ஆடியோ லைப்ரரின்னு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆடியோ லைப்ரரின்னு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் ஒரு சில செட்டிங்ஸ் எல்லாம் வந்து ஆஃப் பண்ணுறாங்க, அதனால் டிசேபிள் ஆகுது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இங்கே பாருங்கள் செட்டிங்னு இருக்குது. இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. இப்போது July 15 வந்தது பார்த்தீங்களா, அந்த அப்டேட்டால் இந்த இடத்துல தான் வந்து பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே சேனல்னு இருக்குது, இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்கள் இதை டச் பண்ணிங்கன்னா ஃபியூச்சர் எலிஜிபிலிட்டின்னு இருக்குது, இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு ஃபீச்சர் இது எனேபிள் ஆயிருக்கா? ஸோ இது எனேபிள் ஆகிருந்தால் என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லிட்டு நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. ஸோ கண்டிப்பாக கம்பல்சரி என்னுடைய ஓல்டு அண்ட் நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் பாருங்கள். ஸோ ரொம்ப தெளிவாக கிளியராக கிறிஸ்டல் கிளியராக நான் சொல்லுவேன். இப்போ இந்த எனேபிள் இருக்குது பார்த்தீங்களா, இது ஆட்டோமேட்டிக்காக டிசேபிள் ஆகுது. ஸோ என்னென்ன இதனால நமக்கு லாஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேனலுக்கு லாஸ் ஆகிருக்கு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா July 15க்கு அப்புறம் இந்த மாற்றம் அவங்களுடைய சேனலில் ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா content ID claim, applying content ID கிளைம்னா உங்களுக்கு காப்பிரைட் உரிமம் வாங்கவே முடியாது, எக்ஸ்டர்னல் லிங்க் கொடுக்க முடியாது, வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் நிறைய பேருக்கு கொடுக்க முடியல. ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கீங்க, என்னுடைய சேட்டிங்கில் சொல்லியிருக்கீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய லைவ் சேட்டிங்கில் சொல்லியிருக்கீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்லியிருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய லைவ் ஸ்ட்ரீம் போட முடியல சிஸ்டர். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா 2-3 லைவ் ஸ்ட்ரீம் போட முடிஞ்சுது, இப்போ என்னால் லைவ் ஸ்ட்ரீம் போடவே முடியல அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட்ஸ் என்னால் அப்லோட் பண்ண முடியலன்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்து வந்து டிஃப்ரெண்ட் தம்ப்நெயிலை வந்து சேஞ்ச் பண்ண முடியலன்னு ரீசெண்ட் டேஸாக ஆஃப்டர் July 15க்கு அப்புறம் என்கிட்ட வந்து ஒரு 10 பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்க பேரெல்லாம் வந்து மென்ஷன் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து அப்லோட் பண்ணவே முடியலன்னு சொல்லியிருக்கீங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மானிடைசேஷனே அப்ளை பண்ண முடியாதுங்க. இது ஒரு சேனலுக்கு நடந்திருக்கு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா 3000 வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, 500 சப்ஸ்கிரைப் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்ளை நவ்னு வந்துடுச்சு. பட் ஆனால் அந்த அப்ளை now பண்ணால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓகே ஆகலை. ஏன்னா மானிடைசேஷனுக்கு ரெக்யூர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இது தேவை. இங்கேயே சொல்லியிருக்காங்க பாருங்கள், eligible to apply for monetization அப்படின்னு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு தேவை. இது ஏன் கேன்சல் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்து சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் எப்படி பண்ணணும், நம்மளுடைய சேனலில் எல்லாமே விஷுவல் எஃபெக்டாக தான் சொல்லித்தரப்படும். ஸோ எதுவுமே வாய் வார்த்தையாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெக்யூர்மெண்ட் இங்கே நல்லா பாருங்கள். இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், ரெக்யூர்மெண்ட் என்னென்னா வீடியோ வெரிஃபிகேஷன். இதை நீங்கள் எனேபிள் பண்ணாமல் டிசேபிளில் இருந்துச்சுன்னா ஓப்பனில் இருந்துச்சுன்னா டச் பண்ணி வீடியோ வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேஸு ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா நார்மலாக காமிங்க, ரொட்டேட் பண்ணுங்கள். இல்லைனா வேலிட் ஐடி வெரிஃபிகேஷன், உங்களுடைய valid ID verification, voter ID, உங்ககிட்ட எது வேலிட் ஐடி வெரிஃபிகேஷன் இருக்கோ, என்ன கேட்குறாங்களோ, என்ன நிறைய அப்டேட் மாறி இருக்குது, ஸோ புதுசாக என்ன வேலிட் ஐடி வெரிஃபிகேஷன் கேட்குறாங்களோ அதை நீங்கள் அங்கே சப்மிட் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேட்டாங்கன்னா அதை நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேனல் ஹிஸ்ட்ரி, இது ரொம்ப முக்கியங்க. இதுக்கு தான் கன்சிடெண்ட்டாக வீடியோ போடணும். சேனல் ஹிஸ்ட்ரி, உங்களுடைய சேனலை மக்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கணும். அந்த ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா யூடியூப் சைட் கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஒரு சேனல் வந்து வருஷ கணக்காக இருக்குது. நான் டே 1க்கு ஒரு வீடியோ போடுறேன், அப்புறம் 2 மாதம் கழிச்சு ஒரு வீடியோ போடுறேன், 5 மாதம் கழிச்சு ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா உங்கள் சேனல் ஹிஸ்ட்ரி நிறைய கேப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சேனலுக்கும் இந்த ஃப்யூச்சர் எலிஜிபிலிட்டி வந்து அவைலபிளாக இருக்காது. ஸோ இது எதனால் டிசேபிள் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் சில காரணங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய சேனல் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாவே இந்த 3 செட்டிங்கும் ஃப்யூச்சர் எலிஜிபிலிட்டி நீங்கள் ஆன் பண்ணி இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் சேனல் வேஸ்டட், நம்ம ஃப்யூச்சரில் மானிட்டைசேஷன் வாங்கவே முடியாது. உடனே நேற்று போட்ட வீடியோ இதெல்லாம் நான் நேற்று எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸ்டாண்டர்ட் ஃபியூச்சர்ஸ், இன்டர்மீடியட் ஃபியூச்சர்ஸ் இது எல்லாமே நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னும் சில காரணங்கள் ஏன் சடனாக வந்து இது டிசேபிள் ஆகுது அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு போங்க, சரிங்களா? நீங்கள் வேலிட் ஐடி வெரிஃபிகேஷன் கொடுக்கணும், சரிங்களா? இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு இடத்துல போயிட்டு எனேபிள் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதில் வந்து நீங்கள் வேலிடாக ஏதாவது ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கணும். ஸோ கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக நீங்கள் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஏன் டிசேபிள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரீயூஸ்டு கண்டென்ட், டூப்ளிகேட் கண்டென்ட் வந்து அதிகமாக போட்டிருப்பீங்க. அதாவது July 15 க்கு அப்புறம் நிறைய ரொம்ப க்ளீனாக நம்ம சேனலை செக் பண்ணுறாங்க. ஒத்த வடிவமுடைய வீடியோ, ஷார்ட்ஸ், லைவ் அந்த மாதிரி யூனிக்காக ஒரே மாதிரியாக இருந்தால் அந்த சேனலுக்கு இந்த ஃப்யூச்சர் எலிஜிபிலிட்டியை டிசேபிள் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மானிட்டைசேஷன் கிடைச்ச சேனலுக்கு மானிட்டைசேஷன் ரிஜெக்ட் ஆகும், மானிட்டைசேஷன் கிடைக்காத சேனலுக்கு மானிட்டைசேஷன் கிடைக்காது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாலிசி வயலேஷன். இது பார்த்தீங்கன்னா பாலிசி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பாலிசிஸ் இருக்குது. இதை பற்றியெல்லாம் நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய பிளேலிஸ்ட்டை மட்டும் ஜஸ்ட் ரீட் பண்ணுங்கள். டைட்டிலை வச்சு நீங்கள் உள்ளார போயிட்டு எல்லா பாலிசியும் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா யூடியூப் பார்த்தீங்கன்னா வர வர ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. நான் வந்து 2024 வந்து மானிட்டைசேஷன் வாங்கினேன். இது வரைக்கும் ஏர்னிங்ஸ் வந்து நான் ஒரு 4-5 டைம் எடுத்துட்டேன். ஸோ இருந்தாலுமே இப்போ
2025.
மானிட்டைசேஷன் எஃபெக்ட் வந்து ரொம்ப சீரியஸாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதே சமயம் ரொம்ப ஈஸியாக அண்டு ரொம்ப கிளவராகவும் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மெயில் வந்தது, அதாவது கொரியர் வந்தது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மானிட்டேஷன் நடக்குது. ஸோ நல்ல விதமாகவும் யூடியூப்பில் இருக்குது, கெட்ட விதமாகவும் யூடியூப்பில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இப்போது நீங்கள் இது எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. வயலேஷன் பாலிசி மீறி இருந்தால் இந்த ஃப்யூச்சர் எலிஜிபிலிட்டி வந்து டிசேபிள் ஆகும். நெக்ஸ்ட்டு ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா spam like activity for fake engagement, இதை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சேனலில் அதாவது நம்மளே இப்போது உங்கள் ஐடியில் இன்னொரு ஐடியை ஓப்பன் பண்ணி நீங்களே லைக்கோ இல்லை நீங்களோ சப்ஸ்கிரைபோ நீங்களோ வியூஸோ கொண்டுட்டு வரீங்க, சரிங்களா? இந்த மாதிரி சமயத்துலேயும் யூடியூப் வந்து இந்த ஃப்யூச்சர் எலிஜிபிலிட்டியை எடுத்துருவாங்க. நீங்கள் ஒரு டைம் பார்க்கலாம், வேறு ஐடியிலேருந்து ஒரு லைக் போட்டுக்கலாம், இது பிரச்சனை கிடையாது. இதுவே நீங்கள் தொடர்ந்து உங்கள் ஊரில் இருக்கிற அத்தனை பேர்கிட்டையும் மொபைல் வாங்கி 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 நீங்கள் பண்ணீங்கன்னா அது எல்லாமே பொய்யான ஒன்று. நல்லாவே நீங்கள் புரிஞ்சுக்குங்க. யூடியூப் வந்து சிஸ்டம், நம்மளுடைய பிரெயின், நமக்கு வந்து பிரெயின் தான் இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா பல பேருடைய பிரெயினை ஒரு சேர எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி ரீயூஸ்டு, ரிப்பீட்டு, ஸ்பேமு, ஸ்கேமு இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கு. ஸோ அதுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு இடத்துக்கு, இப்போ இந்த இடத்துல நான் வந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அது கண்டிப்பாக கண்டுபிடிக்கும். அதுக்கப்புறம் என் வீடியோவை எந்த இடத்துல பார்க்குறாங்களோ அதையும் அது கண்டுபிடிக்கும். ஸோ அதுக்கு தெரியும் டிஸ்டன்ஸ், எந்த எந்த இடத்துல இருந்து என்ன பார்க்குறாங்க, எங்கேருந்து எப்படி ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, யார் ஷேர் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு அது பார்க்கும். சரிங்களா? நெட்வொர்க் வந்து அந்த மாதிரி யூடியூப்பில் இருக்குது. யூடியூப்பில் மட்டும் இல்லை, ஹோல் சிஸ்டமே அப்படி தான். ஸோ அதை தவிர்த்து வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு 2000 ஃபோன் 3000 ஃபோன் வச்சுக்கிட்டு நம்ம பண்ணாலுமே இந்த மாதிரி ஃப்யூச்சர் எலிஜிபிலிட்டி வந்து கேன்சல் ஆகும். அதுக்கு தான் நான் வந்து பொதுவாகவே சஜஸ்ட் பண்ணுவேன், பணம் கட்டி ஒரே இடத்துல கேங்காக நம்ம வியூஸோ சப்ஸ்கிரைபரோ வாங்கக்கூடாது. இதை பற்றி பேசி என் சேனலுக்கு பிரச்சனை வந்துடுச்சு, நிறைய டைம் வந்திருக்கு, பணம் கட்டி வாங்காதீங்கன்னு சொன்னேன். ஸோ கண்டிப்பாக இப்பயும் பிரச்சனை வரும். ஸோ வந்து ஜஸ்ட் சொல்லி கொடுக்கலாம், ஃபீஸ் வேணால் நீங்கள் கட்டலாம், இப்படி எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமே தவிர உங்கள் சப்ஸ்கிரைபருடையோ உங்கள் சப்ஸ்கிரைபோ இல்லை உங்கள் வியூஸோ உங்கள் லைக்ஸோ நீங்கள் பணம் கட்டி வாங்கக்கூடாது. ஹெல்பிங் வேறு. இப்போ ஒரு மானிட்டைசேஷன் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு நீங்கள் ஃபீஸ் கொடுக்கலாம், அது வந்து சம்பளம். அதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைபோ இல்லை வியூஸோ வாங்கக்கூடாது. இந்த காரணத்தினாலையும் இந்த ஃபியூச்சர் எலிஜிபிலிட்டி வந்து டிசேபிள் ஆகிருக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சேனல் டிசேபிள் ஆகிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. உங்கள் மானிட்டைசேஷனை இழந்துடாதீங்க, மானிட்டைசேஷன் வாங்காமலும் போகலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். உங்களுக்கு யூடியூப் சம்மந்தமான எந்த டவுட்டாக இருந்தாலும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.